பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, உத்திரட்டாதி 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, இந்த 9 பாதத்திலும் பிறந்தவங்க மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசிங்கிறது காலபுருஷ ராசிக்கு 12வது வீடு, குருவுடைய சுபருடைய வீடு. இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நிறைய நல்லது செய்யணும்னு போய் நிறைய கடந்த காலத்தில் சங்கடத்தை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மீன ராசிக்கு அதிபதி குருவாக இருக்கிறனால சகிப்புத்தன்மையும் நிதானமும் பொறுமையும் உங்கள்கிட்ட நிறையா இருந்தாலும் கூட ஏமாற்றமும் வலி வேதனையும் கடந்த காலத்தில் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 2025லேருந்து 2027 வரைக்கும் ஏழரை சனிங்கிற பேரில் உங்கள் ராசிலே சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த 2.5 வருஷமாக இந்த ஏழரை சனியோடைய தாக்கம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்திருக்குங்கிற விஷயத்தை நாங்கள் பதிவு செய்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா ஏழரை சனி காலம்தான். இந்த ஏழரை சனினா என்ன அப்படின்னா, உங்கள் ராசி எந்த ராசியோ அந்த ராசிக்கு முன்கட்டத்தில், ராசி கட்டத்தில், ராசிக்கு அடுத்த கட்டத்தில் சனி கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது ஏழரை சனின்னு சொல்கிறோம். அதாவது தோராயமாக ஒரு ராசிக்கு 2.5 வருடங்கிற பேரில் உங்கள் ராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், உங்கள் ராசியில் 2.5 வருஷம், உங்கள் ராசிக்கு அடுத்த கட்டத்தில் 2.5 வருஷம், இப்படி 7.5 வருஷத்தில் சனி கோச்சாரத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது அந்த சந்திரன்கிற மனதை இருள் பிடிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் தவறான முடிவெடுத்து எல்லா காரியம் தப்பாக செய்கிறதுனால நிறைய அடி விழுகுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழரை சனிங்கிற பேரில் எல்லா மனிதர்களுமே பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கிற விஷயத்தை புரிந்துணர்வோட புரிஞ்சுக்குங்க. இந்த ஏழரை சனி கடந்த 2.5 வருஷமாக மீனராசி என்பவர்களுக்கு பல பேர்த்துக்கு நடந்திருந்தாலும் கூட ஒரு சில மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறது, தொழிலில் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நிறைய பேர் அனுபவிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. ஒரு 30% மனிதர்களுக்கு கடுமையான கெடுபலன் கடந்த காலத்தில் நடந்திருக்கும். அப்போ சனி பெயர்ச்சிங்கிற பேரில் எல்லா மனிதர்களும் கடந்த காலத்தை கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏழரை சனி ஒரு சிலருக்கு நடந்தாலும் கூட தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருக்கும் பொழுது, நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறது, திருமணங்கள் நடக்கிறது, சுபகாரி சுப நிகழ்ச்சி நடக்கிறது, இப்படி நல்ல விஷயம் நிறைய நடந்திருக்குங்க. உலக மக்கள் தொகை 800 கோடி பேர். இதை 12 ராசிக்கு சராசரியாக பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு தோராயமாக 66,66,66,666 பேர் வருவாங்க. அப்போ 66 கோடி பேர் இருக்கக்கூடிய மீன ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது.
தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்காது. இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். சனி திசை சனி புத்தி யாருக்கு நடந்துகிட்ருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்கள் மட்டுமே சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய ஏழரை சனி ஏற்படக்கூடிய நல்ல பலன்களையோ கெட்ட பலன்களையோ அனுபவித்து உணர முடியும். உங்களுக்கு சனி திசை நடக்கலை, சனி புத்தி நடக்கலை அப்படின்னா ஏழரை சனியை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். கடந்த காலத்தில் மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இயல்பு தன்மையோடு இருக்கக்கூடிய சனி தன்னோட பார்வைகள் மூலயமா கண்டிப்பாக 30% மனிதர்களுக்கு கெடுபலன் கொடுத்துருப்பார். மீனராசிக்கு 12ஆம் இடங்கிறது தாம்பத்திய ஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், விரயஸ்தானம். அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது அசுப விரைங்கிற பேரில் மருத்துவ செலவு, விரை செலவுங்கிற பேரில் அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை நாணயமாக கட்ட முடியாமல் இருக்கிறது, எல்லாத்துக்கும் மேலே விரயத்தில் சனி இருக்கும் பொழுது சுப விரயம் அசுப விரயங்கிற பேரில் இரண்டு விதத்தில் கண்டிப்பாக விரைய செலவு நிறைய ஏற்பட்டு கடன்காரனாக உங்களை மாற்றிருக்கு ஒரு சிலரை மட்டும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் தாம்பத்திய ஸ்தானமாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குழந்தையுடைய கல்விக்காக கணவனோ மனைவியோ பிரிஞ்சிருக்கிறது, வேலை நிமித்தமாக கணவனோ மனைவியோ பிரிஞ்சிருக்கிறது, வெளிநாடு ஒருத்தருக்கு விசா கிடச்சி ஒருத்தருக்கு விசா கிடைக்காம கணவனோ மனைவியோ பிரிஞ்சிருக்கிறது, ஏதோ ரூபத்தில் தாம்பத்திய வாழ்க்கையில் கண்டிப்பாக கடந்த காலத்தில் பிரிவினை ஏற்பட்டிருக்கும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருக்கிறாரோ ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது இயல்பாக இருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக கெடுத்திருப்பார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்தார். இரண்டாம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம். அப்போ சனி ஆட்சி பெற்று இயல்பாக இருக்கக்கூடிய சனி குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள அந்நிய நபர்களால் பிரச்சனை பிரிவினை ஏற்படுறது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கடன்காரனாக மாறுறது. வயோதிக நபர்களாக இருந்தீங்கன்னா கண்ணுக்காக நிறைய மருத்துவ செலவு ஏற்படுறது, பல்லுக்காக நிறைய மருத்துவ செலவு ஏற்படுறது, ஒரு சில மனிதர்களை பொறுத்த வரைக்கும் முடி உதிர்வுனால் நிறைய பிரச்சனை அனுபவிக்கிறது. இப்படிப்பட்ட சங்கடத்தையும் மீனராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால மீனராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் சூரியனுடைய சிம்ம வீடு. எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் உங்களுக்கு இல்லாட்டியும் கூட அப்படிப்பட்ட நண்பர்களோட சகவாசம் வச்சுக்கும் பொழுது நீங்களும் கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை அலையக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இல்லை ஜாமீன் போட்டிருக்கிறீங்க, கடன் பொறுப்பாளியோ பொறுப்பேற்றிருக்கிறீங்க, அந்த சங்கடத்தை கடந்த காலத்தில் நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். 9ஆம் இடங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது உங்களுடைய தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்காக, பூர்வீக சொத்துக்காக பங்கும் பங்காளிக்குள்ள பிரச்சனை, சகோதர வர்க்க வழியில் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குங்கிற பேரில் இந்த மாதிரி விஷயத்துக்கு அலைஞ்சிருப்பீங்க.
ரெண்டாவது, சனியை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த பார்த்தாலும் கூட குருவும் பார்க்கிற ஒரு காரணத்தினால தகப்பனார் மகனுக்கு கூடிய உறவு முறைகள் சரியில்லாமல் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் கடந்து வந்து வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் பயணிச்சுட்டீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கை தடைபடுறது, தேவையில்லாத கூட்டாளிகள் பிரியறது, கடன் வாங்கினா கட்ட முடியாமல் சிக்கிக்கிறது, வீடு கட்டு பாதியிலேயே நிற்கிறது, வாகனம் வாங்கிட்டு டியூ கட்ட முடியாமல் இருக்கிறது, அதே மாதிரி தகப்பனார் உடல்நிலை மருத்துவ செலவுக்காக பணத்தை நிறைய விரயம் பண்ணுறது, அதிர்ஷ்டங்கிற பேரில் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இப்படிப்பட்ட விஷயத்த 30% மனிதர்கள் முழுமையாக அனுபவிச்சிருந்தாலும் கூட இனிமேல் வரக்கூடிய 2025லேருந்து 2027 வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காது. சனியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பாருங்கள், சனி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இயல்பாக இருக்கக்கூடிய சனி தாம்பத்திய வாழ்க்கையை கடந்த காலத்தில் கண்டிப்பாக கெடுத்திருப்பார். விரைய செலவு நிறைய கொடுத்துருப்பார். தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம், முடி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கலங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருந்திருப்பீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது நேரடியாக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, ஜெயிலில் போய் வாசம் பண்ணுறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை அனுபவிக்காட்டியும் கூட மருத்துவ செலவு, அந்நிய நபர்களுக்கு உதவி செஞ்சு சிக்கிக்கிறது, ஜாமீன் போட்டு சிக்கிக்கிறது, அல்லது அடுத்த நபர்களுக்காக நீங்கள் கூட போய் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு அலையிறது, இப்படிப்பட்ட விஷயத்தையும் கடந்த காலத்தில் மீனராசி அன்பர்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கடுத்து சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட குரு பார்த்த காரணத்தினால கடந்த காலத்தில் எப்படியோ மீண்டு வந்துட்டீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் எல்லா மனிதர்களுக்கும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு ஏற்ற இறக்கு இருக்க தான் செய்யும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருந்திருக்காது. ஆனால் வரக்கூடிய 2025லேருந்து 2027 வரைக்கும் உங்கள் ராசியில், அதாவது பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அது ஜென்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த ஜென்ம ராசியிலே சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெருசாக கெடுபலன் நடந்துருமான்னு பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன விதையை மனதுக்குள்ளே ஆள் மனதுக்குள்ளே போடுறீங்களோ அதுதான் மரமாக முளைக்குங்கிறதுனால கஷ்டத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 29/3/2025 அன்று சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கம் யாருக்கு மிகுதியாக இருக்கும், யாருக்கு கம்மியாக இருக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை 800 கோடி பேர். அந்த 800 கோடி பேரையும் 12 ராசிக்குள்ள அடக்கியே தரணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு 66,66,06,666 பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நபர்களுக்கு செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தனி மனித ஜாதகம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுங்க. தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சுட்சமம், சனி பிராணம் நடந்துச்சுன்னா உண்மையாலுமே உங்கள் ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய காரகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் கெட்டு போயிருந்தா, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இரண்டு பேர்த்தோடய சேர்ந்திருந்தாலோ, ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, அமாவாசைக்கு அருகாமையில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி சனி பயிற்சினால ஏற்றமோ இறக்கமோ நல்லதோ கெட்டதோ நடக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுக்கும் செயல்படாது. 1,00,000 பேர்த்தில் ஒருத்தருக்கு மட்டுமே கஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த சனி பயிற்சியை பிடிச்சிட்டு ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்க தெரிஞ்சுக்கிட்டா இந்த பயமே இருக்காதுங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. கிரகணம்ங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். உலகத்துக்கே பொதுவாக கிரகணம்னு சொன்னாலும் கூட இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதி மக்களுக்கும் கண்டிப்பாக தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பகுதி மக்களுக்கு மட்டுமே தெரியும். அதே போல தான் சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பூர்ணத்துவமாக பாதிக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த சனியை பற்றிய ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் சனி பெயர்ச்சி பொது பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். சனியை பொறுத்த வரைக்கும் சூரியன்றிருந்து ஆறாத இருக்கக்கூடிய ஒரு கோள், ஒரு கிரகம். அந்த சனி இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் சூரியன்றிருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்துட்டிங்கன்னா குறைந்தபட்சம் சுமாராக 886 மில்லியன் மைல்னு சொல்லப்படுது. சனிங்கிற ஒரு கிரகத்துக்கு சூரியனோட ஒளிக்கற்றைகள் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும், சூரியனோட அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை பூரணத்துவமாக இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை ஒரு இருள் கிரகமாக சொல்லி வச்சிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஒளிக்கற்றைகளை வாங்கி கதிர்வீச்சை பூரணத்துவமாக கொடுத்துருந்தா சனியை நல்ல கிரகம் தான் சொல்லியிருப்போம். சனி ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் சூரியனுடைய ஒளிக்கற்றைகளை வாங்கி அவரே உள்ளே வச்சுக்கிறதுனாலையும் பூர்ணத்துவமாக பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை பார்த்து நம்ம பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, சனி தான் ஜோதிடத்தில் ஆயுள் காரகன், ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சனிங்கிற ஒரு கிரகம் முழுமையாக கெட்டு போயிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் பங்கம் ஏற்படும். சனி ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்தால் கடைசி வரைக்கும் அடிமை தொழில் மட்டுமே செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கெட்ட கிரகம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். சனியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே கெடுதல் செய்யாது. சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ கெடுதல் செய்யும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் மனம் கெட்டு போயிருந்தால் மட்டுமே சனி நம்மளுக்கு கெடுதல் செய்யும். மனதை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன். சந்திரனை மனோகாரகன்னு சொல்கிறோம். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவோட கிரகண தோஷத்தில் சிக்காமல் இருந்தாலோ, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய ஒரே நேரத்தில் சனி செவ்வாயோட தொடர்பில் இல்லாமல் இருந்தாலோ, அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, அந்த சந்திரன் பௌர்ணமிக்கு அருகாமையிலிருந்து சுபகிரகங்களுடைய பார்வை அல்லது இணைவில் இருந்தாலோ, உங்களுக்கு சந்திரன் வளர்த்திருக்கிற காரணத்தினால மனம் தீர்க்கமாக முடிவெடுத்து எல்லா காரியம் செய்யக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனமாக இருக்கிறனால ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்போ சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய பாதிப்போ இருக்காது. இரண்டாவது, சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்படி இருக்கும் பொழுது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணன் யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குதோ அவங்களுக்கு தான் சனி பயிற்சினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுமே எனக்கு சனி பயிற்சி வந்துருச்சு, இல்லை ஏழரை சனி வந்துருச்சு, கண்டக சனி நடந்துட்டு இருக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, இதனால கஷ்டம் வரும்னு நம்பினீங்கன்னா உண்மையாலுமே உங்களுடைய மனம் பிளசிபோ விளைவுங்கிற அடிப்படையில் எதிர்மறையான விஷயத்தை ஈர்த்து கஷ்டத்தை நீங்களே உள்வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதருக்கும் தனி மனித ஜாதகம் தான் 80% செயல்படும். 20% மட்டுமே கோச்சார பொது பலன்கள் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தொடங்கக்கூடிய காலம், முடியக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சினா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் குறிப்பிட்ட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தோராயமாக 2.5 வருட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ சனி நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதி திருக்கணிதப்படி 29/3/2025 அன்று பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். இந்த சனியை பொறுத்தவரைக்கும் 2 வருட காலம் 3 மாதம், அதாவது சனி பயிற்சி முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 2/6/2027 அன்று முடிய போகிறார். அப்போ 2 வருடம் 3 மாத காலம் தோராயமாக மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். சனியை பொறுத்த வரைக்கும் 2.5 வருடம் ஒரு ராசியில் இருந்தால் கூட சனி வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 13/7/2025 அன்று சனி வக்கரகதியில் இருப்பார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி பயிற்சியாகி வருவார். அப்போ சனி வக்கர நிவர்த்தி எப்பன்னு பார்த்துட்டிங்கன்னா 28/11/2025 அன்று உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி 1ஆம் பாதம் பூரட்டாதி 4ஆம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி வந்திருப்பார். அதற்கடுத்து சூரியன் சனி சேர்க்கைங்கிறது 15/3/2026 13/4/2026 வரைக்கும் சூரியனும் சனியும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருந்து ஒரே ராசியில் மீன ராசியில் 15/3/2026 13/4/2026 வரைக்கும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. அப்போ இந்த 12 ராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரி பலன்கள் நடக்காது. அதற்கடுத்து மீண்டும் சனி வக்ரமாகக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா விசுவாவச தமிழ் வருடத்தில் ஆங்கில தேதி 27/7/2026 அன்று ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி மீண்டும் பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுவார். வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 11/12/2026 அன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். அதாவது ரேவதி இரண்டாம் பாதத்திலிருந்து ரேவதி ஒன்றாம் பாதம் உத்திரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி சனி சஞ்சாரம் பண்ணுறதா சொல்லப்படுது. அதற்கடுத்து மீண்டும் சனி சூரியனுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 15/3/2027 14/4/2027 வரைக்கும் சூரியன் சனி பங்குனி மாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது 2 வருடம் கழித்து. அப்போ என்ன பலன் நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கடைசியாக சனி பெயர்ச்சி முடியக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா 2/6/2027 சனி பெயர்ச்சி முடிய போகுது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட சனி 2 முறை வக்கரகதியாகி வக்கர நிவர்த்தி அடைவார். அப்போ அந்த சனியை பொறுத்த வரைக்கும் அந்த வக்கரகதியில் இருக்கும்போது மாறுபாடான பலன்களை நம்ம வாழ்க்கையில் செய்வார். அது தனி மனித ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2.5 வருஷத்துக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை பலன்களும் அப்படியே செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இந்த தடவை சனி வக்கரகதியில் இருக்கும்போது குருவோடைய பார்வையில் இருக்க மாட்டார். ஆனால் குருவோட வீட்டில் இருப்பார். ஆனால் அடுத்த முறை, அதாவது 27/7/2026 11/12/2026 வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்தவரை குருவோட பார்வையில் இருப்பார். கண்டிப்பாக கெடுபலன் தரவே அவரால் முடியாது, நல்லது மட்டுமே செய்வார். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பார்க்கும் பொழுது இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். தனி மனித ஜாதகங்கிறது உங்கள் தனி மனித வாழ்க்கையில் 80% செயல்படும். 20% மட்டுமே கோர்ச்சார பொது பலன்களை சனி பயிற்சி செயல்படும் புரிஞ்சுக்குங்க. ஏழரை சனிங்கிற பேரில் எல்லா மனிதர்களுக்குமே வரக்கூடிய 2025 2027 வரைக்கும் மீனராசி என்பவர்களுக்கு கெடுபலன் நடக்காது.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் ராசின்னு சொல்கிறோம். அப்போ மீன ராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது அந்த இடத்துல கோச்சாரத்தில் சனி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏழரை சனின்னு சொல்கிறோம். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். எந்த பாவகிரகத்துடைய தொடர்புலையும் இல்லை. குருவுடைய பார்வை, குருவுடைய சேர்க்கை, சுக்கிரனோட பார்வை, சுக்கிரனோட சேர்க்கை, இப்படிப்பட்ட பார்வைகள் வாங்கியிருக்கும் பொழுது அந்த சந்திரன் ஓரளவுக்கு வலிமையாக இருக்கிற ஒரு காரணத்தினால தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செய்கிறதுனால தடங்கள் என்பது நடக்காது. வாழ்க்கையில் தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிக்க மாட்டேங்க. அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழு வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கெடுபலன் இருக்காது. ரெண்டாவது, ஏழரை சனி வந்தாவே 7.5 வருஷம் கஷ்டப்படுவோம் அப்படின்னா அது மிகப்பெரிய லாங் டைம். கண்டிப்பாக நல்லது கெட்டது எல்லாமே கலந்து தான் நடக்கும். ஆனால் கெட்டது மட்டும் பொறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டு இது ஏழரை சனி தான் நடக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறியாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் 7.5 வருஷத்தில் நல்லது கெட்டது எல்லாமே கலந்து தான் நடக்கும். அது ஏழரை சனினால தான் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அவயோக தசை உங்களுக்கு நடந்துட்டுருக்கலாம். 6 கூடிய 8 கூடிய 12ஆம் இடத்துக்கூடிய தசை நடந்திருக்கலாம். 6 8 12ஆம் இடத்துல மறைஞ்ச கிரகங்களோட தசை நடக்கலாம். அல்லது பாதகாதிபதியாக இருந்து பாதகஸ்தானத்துல இருந்து தசை நடத்தலாம். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கெடுபலன் நடக்குமே தவிர எல்லா மனிதர்களுக்குமே ஏழரை சனியினால் பாதிப்புங்கிறது இருக்காது. சரி, ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுங்கிற விஷயத்தை பார்த்துடலாங்க. நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி மீனராசி என்பவர்களுக்கு தொடங்க போகுது. ஆங்கில தேதி 29/3/2025 பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் பண்ணுவார். அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ அவங்கள பொறுத்த வரைக்கும் 2 மாத காலம் எச்சரிக்கையாக பொறுமையாக ஒரு காரியத்தை செய்யும்பொழுது தடங்கள் என்பது இருக்கவே இருக்காது. கவனமாக செஞ்சீங்கன்னா போதுமானது. அப்போ சனியை பொறுத்தவரைக்கும் எப்போ தொடங்குறாரு? 29/3/2025 தொடங்கி 3/6/2027 வரைக்கும் அந்த சனி பெயர்ச்சிங்கிற பேரில் உங்கள் ராசியிலே சனி சஞ்சாரம் பண்ணுவார். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. குருவோட வீட்டில் சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் தன்னுடைய பார்வைகள் மூலியமாக கெடுக்க மாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தை சனி பார்ப்பார். 3ஆம் இடங்கிறது முயற்சி, முன்னேற்றம், தைரியம், இளைய சகோதரஸ்தானம். அந்த இடத்த கெடுத்துருவாரான்னா கண்டிப்பாக கெடுக்க மாட்டார். தனி மனித ஜாதகத்தில் அமாவாசைக்கு பக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் அந்த சந்திரன் சிக்கி இருக்கிறாரு. கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி சபையோட ஒரே சமயத்தில் பார்க்கப்படுறாரோ இல்லை சேர்ந்து இணைவில் இருக்கிறார் அப்படின்னா அப்படிப்பட்ட சந்திரனை பொறுத்தவரை கெட்டு போயிருக்கும் பொழுது அவங்க மட்டும் எந்த ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது தடங்கள் ஏற்படத்தான் செய்யும். அந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா அவங்களுக்கும் பாதிப்பு இருக்காது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட 3ஆம் பார்வையில் முயற்சி, முன்னேற்றம், இளைய சகோதரஸ்தானத்தை, தைரியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக பொறுமையாக செஞ்சீங்கன்னா தடங்கள் என்பது ஏற்படாது. சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால 7ஆம் இடம் களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எந்த ரூபத்திலும் கெடுக்க மாட்டார்.
இருந்தாலும் கூட சனி கடக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான். அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் செய்யும்போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கூட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு கடக ராசியில் உச்சம் பெறும்போது இந்த மாதிரி விஷயத்தை தாராளமாக செய்யலாம். ஏன்னா சனியுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைச்சாலும் கூட அந்த குருவுடைய பார்வை மூலயமா சனி தீய கதிர்கள் வடிகட்டப்பட்ட நிலையிலிருந்து பார்க்கறதுனால பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. அப்போ பார்த்துட்டிங்கன்னா கடக வீட்டில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் உங்கள் ராசியவே பார்ப்பார். அங்கே சனியை பார்க்கும் பொழுது சனி பார்வைகள் மூலியமாக கெடுக்க மாட்டார். அதனால் பிற்பகுதி ஒரு வருடத்திற்கு பிறகு வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கிறது, சுபகாரியங்கள் பண்ணுறது, சுப நிகழ்ச்சியை செய்யும்போது பாதிப்புகளை தராது. அதற்கடுத்து சனி தன்னுடைய 10ஆம் பார்வையில ஜீவனஸ்தானத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொழில் கெடுமா அப்படின்னா ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி தொழில் செஞ்சீங்கன்னா அபரிமிதமான லாபம் கிடைக்கும், நஷ்டங்கள் ஏற்படாது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தில் மிதுன வீட்டிலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையினால் தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறார். அதனால் பாதிப்பு இருக்காது. அப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு இங்கே கடகத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 9ஆம் பார்வையினால் சனியை பார்க்குறார். அப்போ சனி தன்னோட பார்வைகள் மூலியமாக கெடுக்க மாட்டார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 13/7/2025லேருந்து 28/11/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உத்திரட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ, உத்திரட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ, இப்படிப்பட்ட மனிதர்கள் மட்டும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடாது. அந்த காலகட்டத்தில் நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் புதுசாக வாங்குறது, லோன் போடுறது, இப்படி விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் 2.5 வருஷம் சிக்கிக்குவீங்க, கவனமாக இருங்க. அதற்கடுத்து சூரியனும் சனியும் சேரக்கூடிய இந்த காலகட்டம் 15/3/2026 13/4/2026 வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு பெரிய மனிதரோட நட்பு கிடைக்கும், மிகச்சிறந்த நல்ல காரியம் நடக்கும், புதுசாக தொழில் தொடங்குவீங்க, பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைப்பீங்க, அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அது என்னங்க, இதிலிருந்து இது வரைக்கும் கெடுதல் நடக்கும்னு சொல்லிட்டீங்க, இந்த காலகட்டம் மட்டும் ஏன் சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சூரியனை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி. எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில கொடுக்கக்கூடிய நபரை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு 8ஆம் இடத்துல மறைந்திருக்கிறார். சனியோட சேர்ந்து தான் கெட்டு போயிருக்கிறார். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகமாக இருக்கிறனால விபரீதமான யோகங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக 15/3/2026 13/4/2026 வரைக்கும் இருக்க போகுது. மீண்டும் சனி வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் 27/7/2026 11/12/2026 வரைக்கும் ரேவதி 2ஆம் பாதத்திலிருந்து ரேவதி 1ஆம் பாதம் உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் பயணிக்கும் பொழுது சனி கெடுக்க மாட்டார். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் உச்சம் பெற்று தன்னுடைய 9ஆம் பார்வையின மீன வீட்டை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருந்தாலும் கூட கெடுக்க மாட்டார். உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாக மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது.
அதற்கடுத்து அது எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அதற்கடுத்து சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலம் 15/3/2027 14/4/2027 வரைக்கும். இந்த சூரியன் யாருன்னா கடங்கார பையன், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர். அவர் சனியோட சேர்ந்து கெட்டு போயிருக்கிறார். இருந்தால் குருவுடைய பார்வை கிடைச்சிருக்கு. அப்போ சுப வழியில் கடன் ஏற்படும். வீடு கட்டலாம், நிலவலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், லோன் கிடைக்கும், புது தொழில் தொடங்கலாம். அப்போ சனி மீனராசிலே இருந்தாலும் கூட எல்லா நேரத்துலையும் எல்லா காலத்துலேயும் கெடுக்க மாட்டார். அந்த சனி கோச்சாரத்தில் எந்த கிரகத்தோட சேர்றார், அந்த ராசி கட்டத்தை எந்த கிரகம் பார்க்குது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஏழரை சனிங்கிற பேரில் கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு கெடுபலன் என்பது நிச்சயமாக இருக்காது. ஒரு 100ல் ஒரு 10% மனிதர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனாலையும் சனி தசை சனி புத்தி நடக்கிறதுனாலையும் முற்பகுதியாக இருக்கக்கூடிய வக்கரச்சனி காலகட்டத்தில் மட்டுமே ஒரு சிலருக்கு கெடுபலன் நடக்குமே தவிர ஏழரை சனி நடந்தாவே மீனராசி என்பவர்கள் கெட்டு போயிடுவீங்க, விபத்து நடந்துடும், கண்டம் ஏற்பட்டுரும், அறுவை சிகிச்சை ஏற்படும், தொழில் நஷ்டமாகும், குடும்பம் பிரிஞ்சு போயிடும், கலங்கள் ஏற்படும், பொருளாதாரத்தை சிக்கிக்குவீங்க அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் ஒரு தப்பான எண்ணத்தை, எதிர்மறை எண்ணத்தை விதையாக போடுறதுனால அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்குன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனிங்கிற பேரில் மீனராசி என்பவர்களுக்கு 90% உங்களுக்கு எடுக்காது. நீங்கள் அனுபவத்தில் தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் அனுபவித்து முடிச்சதுக்கப்புறம் கமெண்ட் மூலயமா கண்டிப்பாக பதிவிடுவீங்க. அதெல்லாம் தைரியமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த தொழில் செஞ்சாலும் தொழில் மூலியமாக மிகுதியான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக முற்பகுதி காலம் இருக்க போகுது. என்ன காரணம்னா குரு தான் சுபர், இயற்கை சுபராக இருக்கக்கூடிய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு பிறகு ஒரு வருட காலம் ஒரு ராசியோட 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஜீவனஸ்தானத்தை குரு பார்த்தா தொழில் மூலியமாக அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கடந்த காலத்தில் நிறைய மருத்துவ செலவு பண்ணி கிடைக்காட்டியும் கூட பிற்பகுதியில் ஒரு வருடத்துக்கு பிறகு கிடைக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கடக ராசியில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது அந்த குரு மீண்டும் உங்கள் ராசியை பார்ப்பார். 5ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பார். அப்போ 5ஆம் இடம் குழந்தைகளுடைய ஸ்தானம். அப்போ குழந்தைகளை பொறுத்தவரையும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. பட்டம், பதவி, புகழ் குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. விளையாட்டுத்துறையில் சாதிக்க நினச்சிட்டு இருக்கக்கூடிய மீனராசியில் பிறந்த இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு உங்களை தேடி உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பெற்றவங்கனால குழந்தைகளுக்கு நற்புகழும், குழந்தைகள்னால பெற்றவங்களுக்கு நற்புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான காலத்தை பிற்பகுதியில் அனுபவிக்க போகிறீங்க. 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் பொழுது ஆண் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு ஆண் குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் குழந்தை பாக்கியமே கிடைக்கல, தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. நல்ல முறையில் இயற்கை கருத்தரித்தல் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும்.
உங்கள் விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பின அத்தனை விஷயத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக பிற்பகுதி 1.5 வருஷ காலம் இருக்கிறதுனால ஏழரை சனியை பார்த்து யாருமே பயப்படாதீங்க. தொழில் மூலிமா லாபம் கிடைக்க போகுது, குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை நிலவ போகுது, கூட்டாளிக்கு பிரிஞ்சு போயிருந்தால் மீண்டும் வந்து சேருவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஏழரை சனியினுடைய தாக்கம் பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. ஏழரை சனியை பார்த்து நீங்கள் பயந்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை கெட்டு போகிறதுனாலையும் தைரியமின்மை காரணத்தினாலையும் நீங்களே எதிர்மறையாக சிந்திக்கிறனாலையும் கஷ்டம் வருமே ஒழிய ஏழரை சனியினால் கெட்டு போக மாட்டேங்கன்னு புரிஞ்சுக்குங்க. 5ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலிருந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தை வலி வேதனை அத்தனை தூக்கி போட்டு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சொந்த தொழில் தொடங்குவீங்க, கூட்டு தொழில் மூலமாக ஆதாயம் தடுவீங்க, பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் மூலியமாக அபரிமித லாபத்தை சம்பாதிப்பீங்க. துணி, நூல், ஜவுளி, ஒப்பனை கலைஞராக இருக்கிறீங்க, எழுத்தாளர்களாக இருக்கிறீங்க, பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, பதிப்பு அன்பர்களாக இருக்கிறீங்க, ஆசிரியர் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, காவல்துறையில் இருக்கிறீங்க, மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய அத்தனை துறையிலும் சாதிக்கக்கூடிய காலமாக மீனராசி அன்பர்களுக்கு இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் பெரிய அளவில் சாதிக்க போகிறீங்க. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு, பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டு, குடும்பத்தில் பிரிஞ்சிருந்து நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருந்தா கூட வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கு ஏழரை சனினால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக வாழுங்க. சிறப்பான வாழ்க்கை மட்டுமே வாழுவீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.